இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை செக்கரியாவின் பாடல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 67 முதல் 79 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த பாடலில் நீண்ட நாட்களாக இறைமக்கள் காத்திருக்கும் அரசியல் ரீதியான விடுதலை வரப்போகிறது. அது தாவீதின் குடும்பத்தில் தோன்றவிருக்கும் மீட்பரால் வரும். ஆனால் அந்த விடுதலையானது பாவ மன்னிப்பாகிய மீட்பு யாவருக்கும் கிட்டிய பின்னரே தொடரும். இந்த செய்தியை முன்னறிவித்து கடவுளுக்கென்று ஒரு மக்களை ஆயத்தம் செய்யும் பணியை செய்யவே பிறந்தவர் யோவான். இந்த இரு வகையான ஒன்றை ஒன்று தழுவிய மீட்பு வருவதனால் நம் கால்கள் அமைதியின் வழி நடக்கும், கனவு நனவாகும், வாள்கள் கொழுக்களாகவும் ஈட்டிகளை போரடிக்கும் கருவிகளாகவும் நம் எதிரிகள் தாமே மாற்றிக்கொள்வர். இறை மக்கள் அனைவரும் கடவுளின் திருமுன் அச்சமின்றி உண்மையான தொழுகையிலும் நேர்மையான சேவையிலும் மகிழ்வர். இதற்கான விடியல் நெருங்கிவிட்டது. அன்பார்ந்தவர்களே, குழந்தையை தொட்டிலில் கிடத்தி தன் கனவை எல்லாம் தாலாட்டாக வெளிப்படுத்தும் தாய் போல சக்கரியா எனும் தந்தை இங்கு தன் நன்றி உணர்வுகளையும் அறிவுரைகளையும் தாலாட்டாக பாடுகிறார். சக்கரியாவின் புகழ்ச்சி பாடல். இளமையில் வளமை அற்றிருந்த தனக்கும் தன் மனைவிக்கும் முதிர்ந்த வயதில் பிள்ளை பாக்கியத்தை கடவுள் கொடுத்தார். வாரிசற்று போய்கவிருந்த ஒரு தம்பதியரை அவர்களின் முதுமையில் வாரிசை தந்து இறைவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அதற்காக சக்கரியா கடவுளை போற்றி புகழ்கிறார். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம், அவர்தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் என்று அவருடைய பாடல் ஆரம்பமாகிறது. இவ்வரிகளில் கடவுளுக்கு நன்றி கூறும் இடத்தில் தன் மகனுக்கான கனவையும் சக்கரியா தொடங்கி வைக்கிறார். இஸ்ரேலை விடுவிப்பதற்காக வரவிருக்கும் மெசியாவின் முன்னோடி தன் மகன் என்பதனை உணர்கிறார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் என்கிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னை தேடி வரும் இயேசு பாலனை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? இறைவன் செய்த வியத்தகு செயல்களுக்காக அவரை நான் போற்றி புகழ்கின்றேனா? நான் தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களை தேடி வந்துள்ள இயேசு பாலனை மகிழ்வோடு ஏற்கவும், நீர் செய்த வியத்தகு செயல்களுக்காக உம்மை போற்றி புகழவும், நாங்கள் அனைவரும் தூய்மையோடும் நேர்மையோடும் வாழவும் உதவி செய்யும். ஆமீன்.